ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை மகளின் திருமணத்தை நடத்த துடிக்கும் அம்மா, ஜாதி வெறி பிடித்த அண்ணா. அழகுவின் கல்யாணம் நடைபெறுவதற்கு இன்னும் 2-3 நாட்களே இருந்தன. அன்றை கல்யாண காரியம் முடிந்து அழகுவும் அங்கம்மாளும் படுக்கப் போகும் சமயம் அவர்கள் வீட்டு கதவு தடதடவென இடிக்கப்பட்டது. இந்த நேரத்திற்கு பிறகு யார் வந்து கதவை தட்டுவார்கள் என்று சந்தேகித்து யாரது என கேட்டுக்கொண்டே அங்கம்மாள் கதவை திறக்கப் போனாள். நான் தான் அங்கி, கதவை திற என வெளியிலிருந்து ஒரு முரட்டு குரல் பதிலளித்தது. அந்த குரலை கேட்டதும் தாயும் மகளும் ஏக காலத்தில் திடுக்கிட்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். பயம் கலந்த ஒரு கலக்கம், பீதி அந்த விழிப்பில் கலந்திருந்தது. அந்த கலக்கத்தையும் அமிழ்த்து கொண்டு அங்கம்மாள் போய் கதவை திறக்கவும் வீடு அதிரும்படியாக காலடி எடுத்து வைத்து பகுடித்தேவன் உள்ளே நுழைந்தான். அவன்தான் அங்கம்மாளின் தம்பி. இத்தனை வருடங்களாக உழைத்து உழைத்து வைரம் பாய்ந்து போன தேகமும், குடித்து குடித்து நிலையாக சிவப்பேறி போயிருந்த கண்களும், கிருதா மீசையோடு கோரா வெட்டி விடப்பட்டு இடுப்பில் தோல் உறை இடப்பட்டிருந்த ஒரு பிச்சுவான சகிதம் தோற்றமே பயங்கரமாக இருந்தது. பகுடித்தேவன் வரவும் அங்கம்மாள் அவன் பக்கம் திரும்பி, அண்ணே வா, ஏது இந்த அகாலத்திலே புறப்பட்டு வந்தே? எங்கேயாவது காவலுக்கு புறப்பட்டுட்டியா? ஏது இத்தனை நாளா இந்த பக்கமே காணோம், இந்த ஊரில் தானே இருக்க என்று ஒரு புறம் அவனுடைய அகால வருகையை விரும்பாமல் வினவி, மறுபுறம் பரிவோடு கேட்பவள் போல வரவேற்றாள். ஆனால் பகுடியோ அவள் அழைப்புக்கு பதிலொன்றும் பேசாமல் தீவிரம் பொங்கும் முகத்தோற்றத்துடன் தடியை முன்னாலே போட்டுக்கொண்டு மௌனமாக உட்கார்ந்தான். வரும்போதே அவன் கடுப்பாக நடந்து கொண்டது அவளுக்கு அசாதாரணமாகப்பட்டது. ஒரு கனைப்பு கனைத்து கொண்டு பேச ஆரம்பித்தான். அந்த கனைப்பு தாய்க்கும் மகளுக்கும் கசந்து வழிந்தது. என்ன சொல்ல போகிறானோ என அவன் வாயையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அங்கி, நீ நினைத்ததை அப்படியே சாதித்து போட்ட இல்லையா? குலத்தை விட உனக்கு பணம் பெருசா போயிருச்சு. அந்த பஞ்சாயத்துக்காரன் சம்பந்தம் உனக்கு ரொம்ப வசதியா போயிருச்சு என்றான். அவன் கண்கள் நிலையாக அவர்கள் இருவரையுமே மாறி மாறி விழித்து கொண்டன. அவன் இதை சொல்லும் பொழுது அங்கியும் அழகுவும் எதிர்பார்த்தது பயந்தது போலவே எடுப்பிலேயே இவ்வளவு உஷ்ணமாக ஆரம்பித்தானே, அவர்களுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. தீர்ந்து போனதென்று அவர்கள் கருதியிருந்த விஷயத்தை அவன் திரும்ப கிளறி விட்டு விட்டான். அதை பற்றி இனிமே பேச்சு எதுக்கு அண்ணே, விவகாரம்தான் ஒரு விதமாக தீர்ந்து போயிடுத்தில்ல என்று பேச்சுக்கு புள்ளி வைத்து அங்கம்மாள் பதில் கூறினாள். என்னது தீந்தா போச்சு? நான் அப்படி சொல்லலையே.
இதை கேட்டதும் அங்கம்மாளுக்கு தூக்கி வாரி போட்டது. மனதிற்குள் ஒரே கலக்கம். பதிலொன்றும் பேச தோன்றவில்லை. மாசானம் ரொம்ப ஆசைப்படுறான், ஓரண்டையும் பார்க்காம ஏதோ ஒன்றுக்குள்ளே ஒன்று கட்டி கொடுத்துருன்னு எத்தனை வாட்டி நான் வலுவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அதை கொஞ்சம் கூட காதில் போட்டுக்காம இந்த மாதிரி காரியம் செய்துட்டியே, பகுடியை மனுஷன் கூட மதிக்காம என்றான் பகுடி தொடர்ந்து. அங்கம்மாள் அவனுக்கு விட்டு கொடுக்காமல், அண்ணே என்ன இப்படி பேசுற? அவனுக்கும் அழகுக்கும் எப்படி கட்டி கொடுக்க முடியும்? மாசாணத்துக்கு அழகுகளை கட்டி கொடுக்க தோதுப்படாதுன்னு உங்ககிட்ட எத்தனை வாட்டி நானும் சொல்லியிருக்கேன். அளவுக்கு தான் அவனை கட்டிக்கிறக்கு பிரியமே இல்லையே, அப்புறம் எப்படி இது சாத்தியப்படும்? இதை அவள் கூறி முடிப்பதற்குள் பகுடியின் முகம் சரால் என்றே நிமிர்ந்து அழகு பக்கம் திரும்பி கோபத்தோடு விழிகள் உருண்டன. நேத்து பிறந்த கழுதிக்கு அவ பிரியம் வேற கேக்குதோ? வேண்டாமோ என்று கோபத்தில் நகைத்த போது அந்த இடம் முழுவதும் எதிரொலித்தது. அந்த இடத்தில் அதற்கு மேல் நிற்க முடியாமல் அழகு உள்ளே போய்விட்டாள். அண்ணே, அவளோ எனக்கு ஒரே ஒரு கண்ணு, அவள் சம்மதம் இல்லாம செய்கிறது எனக்கு பிடிக்கல என்றாள் அங்கி பணிவோடு. அப்போ ஜாதி முறைமையெல்லாம் பறந்து போயிருச்சோ என்று கர்ஜித்தான் பகுடி. அங்கி நடுநடுங்கி போய்விட்டாள். அவனிடம் எப்படி பேசுவதென்றே அவளுக்கு தெரியவில்லை. வாஸ்தவமாகவே மாசாணத்துக்கு அழகுவை கட்டி கொடுக்க கொஞ்சமும் அவளுக்கு இஷ்டமில்லை. அங்கம்மாள் வாழ்க்கைப்பட்ட இடம் கொஞ்சம் பசையுள்ள இடம். கண்ணியமும் கொஞ்சம் அந்தஸ்தும் உள்ள இடத்தை தேடும் அவளா இந்த யோக்கியதையும் ஊரில் சும்மா சுத்தி கொண்டு பொறுப்பில்லாமல் பணமும் இல்லாத கஜபோக்ரியின் மகன் காவாலி பயல் மாசாணத்துக்கு அழகுவை கட்டி கொடுப்பாளா? இந்த லட்சணத்தில் முறைமை கொண்டாடுகிறான் பகுடி. ஜாதி வழக்கம் வழக்கு, முறைமையை பார்த்து விட்டுதான் அப்புறம் வெளியிடம் பார்க்கணுமாம். ஆனால் பகுடி அதோடு விட்டுவிடாமல் திரும்பவும் முரட்டு குரலில், இதோ பாரு அங்கி, உங்ககிட்ட தர்க்கம் பேசிட்டு இருக்கிறதுக்கு நான் இங்கே வரல. நம்ம ஜாதி வழக்கப்படி பேசாம மாசாணத்துக்கே கட்டி கொடுத்துரு என்றான். என்னென்ன நிச்சயம் பண்ணின கல்யாணத்தை முறிச்சிடவா சொல்ற என்று தன்னை மீறி பலக்கமாக கூவிவிட்டாள் அங்கம்மா வியப்பு குரலில். ஆமா, அதைத்தான் சொல்றேன், பேசாம அப்படியே செஞ்சிடு, இல்லாட்டி பின்னால ரொம்ப மனஸ்தாபத்துக்கு இடமுண்டாகும் என்றான். அங்கம்மாள் அவனையே பார்த்து கொண்டு சிறிது நேரம் பேசாமல் இருந்தாள். பின்பு தன்னை திடப்படுத்தி கொண்டு, அண்ணே, நீ இப்படியெல்லாம் பேசுறது நல்லா இல்லை, அதது தலைப்பறி போல போய்கிட்டு இருக்கு, அப்படியே போகட்டும் என்றாள் இறைஞ்சலாக. தங்களின் விஷயத்தில் கூட அவன் இப்படி நடந்து கொள்வான் என்று அவள் சுத்தமும் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம அண்ணனா இப்படி நடந்துக்கிறான், அப்போ மசானத்துக்கு அழகுவை கட்டி கொடுக்க மாட்டேன் நிச்சயமாய் என்று கூவினான் பகுடி. நிச்சயமான கல்யாணத்தை நிறுத்த முடியுமா அண்ணே, பேசாம பேச்ச விட்டுடு என்று சமாதானமாக கூறினாள் அங்கி.
பகுடியின் கோபமும் முரட்டுத்தனமும் அளவு கடந்து போய் விட்டன. முறைமையை விட்டுட்டு வேற இடத்திலே குட்டியை கட்டி கொடுத்துட்டா எனக்குத்தான் கேவலம். பகுடி ரோஷம் கெட்டவன் அல்ல. எங்க இந்த கல்யாணத்தை என்னை மீறி நடத்துறேன்னு பாத்துறேன். இல்லாட்டி என் பேரு பகுடியும் அல்ல, நான் மறவனும் அல்ல என்று சட்டென திரும்பி வாசற்படியை கடந்து கீழே இறங்கி இருளில் போய் மறைந்து விட்டான். அண்ணே அண்ணே என ஏதோ கூற அங்கி வாயெடுத்தாள். அவன் சுத்தமாக காதில் போட்டு கொள்ளாமல் போய்விட்டான். மறுநாள் காலையில் அங்கம்மாள் வேறு ஒன்றும் தோன்றாமல் போலீசில் போய் 2 நாட்களில் நடக்க இருக்கும் தன் மகள் கல்யாணத்துக்கு பகுடியும் அவன் சகாக்கள் ஆகியோரால் இடைஞ்சல் ஏற்படும் என பயப்படுவதாயும் பந்தோபஸ்து தர வேண்டுமெனவும் ரிப்போர்ட் செய்துவிட்டாள் அங்கம்மாள். அதன் மீது போலீசார் பகுடியையும் அவன் மகனையும் கூப்பிட்டு அந்த கல்யாணம் சம்பந்தமாக ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அவர்களே ஜவாப்தாரி என எழுதியும் வாங்கி கொண்டு அவர்களை கட்டுப்படுத்தி விட்டார்கள். அப்பொழுதுதான் சம்பந்தப்பட்டவர்கள் மனதில் ஒரு நிம்மதி பிறந்ததென்று சொல்ல வேண்டும். இனி கல்யாணம் இடைஞ்சலின்றி நடக்கக்கூடும் அல்லவா? கல்யாண தினமும் வந்துவிட்டது. அவர்கள் ஜாதி வழக்கப்படி மாப்பிள்ளை வீட்டில்தான் கல்யாணம் நடப்பது வழக்கம். எனவே பெண் வீட்டாரெல்லாம் கல்யாணத்துக்கு முந்தின நாளே மாப்பிள்ளை வீட்டுக்கு கிராமத்திற்கு போய்விட்டார்கள். அங்கம்மாள் வீடு பூட்டி கிடந்தது. மாப்பிள்ளை வீட்டு கிராமத்திலே அழகுவுக்கும் பாலுத்தேவன் மகனுக்கும் அந்நேரத்தில் முகூர்த்தமாகி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கவும் அழகுவின் கல்யாணம் முறைமாமன் இல்லாமலே முடிந்து போய் விட்டது. அண்ணன் தங்கச்சியின் மகள் கல்யாணத்துக்கு முறைமாமன் என்ற வகையில் எந்த சீரும் சிறப்பும் செய்யவில்லை. மாறாக கல்யாணத்தை நிறுத்துவதிலேயே குறியாக இருந்தான். அவனது ஜாதி வெறி தோத்து போய் விட்டது என்றும் கூட சொல்லலாம். அண்ணன் தங்கச்சி பாசம் என்பதே அவர்களுக்குள் இல்லாமலும் போய்விட்டது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி. நாளை மீண்டும் வேறொரு கதையில் சந்திக்கலாம்.